பாவன குருவே பூஜை ஏற்றிடு, பாவன குருவே பூஜை ஏற்றிடு.
வணக்கம். குகாரஸ்த்வந்தகாரோ வை ருகாரஸ்தன்னிவர்த்தகः அந்தகார நிரோதித்வாத் குருரித்யபிதீயதே என்று குருவை துதிக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். இதன் பொருள் அநேகமாக நாம் எல்லோரும் அறிந்ததாகத்தான் இருக்கும். குரு என்று சொல்லக்கூடிய வார்த்தையிலே இரண்டு எழுத்துக்கள், கு ரு. கு என்பது இருள், அதாவது அறியாமை என்கிற இருள். ரு என்று சொல்லக்கூடியது அதை விளக்கக்கூடியது. அதாவது அறியாமையிலிருந்து விடுபடுவதற்காக யாருடைய உதவி நமக்கு தேவையோ அவரை குரு என்று சொல்கிறோம். அஞ்ஞானத்திலிருந்து ஞான நிலையை நோக்கி, அறியாமையிலிருந்து அறிவு நிலையை நோக்கி நம்மை இட்டு செல்பவர் குரு. அவரை குருவாக பூஜிப்பதற்காக அப்படிப்பட்ட குருவினுடைய வம்சத்தை அவர்களது திருப்பாதங்கள் தொட்டு வணங்கி பக்தியுடன் மரியாதை செலுத்துவதற்காக பூஜிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட தினம்தான் ஆஷாட பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம். அந்த நாள் வியாச பூர்ணிமா அல்லது வியாச ஜெயந்தி, guru purnima என்று கூட சொல்லப்படுகிறது. அதாவது வேதங்களையும் புராணங்களையும் உபநிடதங்களையும் ராமாயணம், மகாபாரதம் என்கிற இரண்டு இலக்கியங்களிலே இதிகாசங்களிலே முக்கியமான மகாபாரதத்தை நமக்கு தந்தும், இன்னும் பாகவதம் போன்ற ஏராளமான இறை நூல்களை, பக்தி நூல்களை, மனித சமுதாயத்திற்கு தேவையான பலவற்றையும் ஞான தானம் செய்த வியாச பகவான் பிறந்த தினம் என்று நம்முடைய மூதாதையர்களால் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது இந்த ஆடி மாதத்து பௌர்ணமி. எனவே இந்த நாளை நாம் வியாச ஜெயந்தி என்று சொல்கிறோம். இந்த வியாச ஜெயந்தியை நாம் குருவாக தேர்ந்தெடுத்ததற்கு காரணமும் கூட பொதுவாக ஹிந்து தர்மத்தை பற்றி நாம் சொல்லும்போது சனாதன தர்மம் என்று சொல்கிறோம். ஹிந்து என்பது ஒரு மதம் அல்ல, ஒரு குறிப்பிட்ட கொள்கை கொண்டதல்ல. ஹிந்து என்பது ஒரு இறைவனை, குறிப்பாக ஒரு இறைவனை பற்றி, ஒரே விதமான வழிபாட்டு முறையை பற்றி, ஒரே ஒரு நூலை பற்றி சொல்லக்கூடிய ஒரு மதம் அல்ல. இது ஒரு தர்மம், ஒரு வாழ்க்கை முறை. இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை சனாதன தர்மம் என்று நாம் சொல்லக்கூடிய, அதாவது என்று தோன்றியது என்று அறுதியிட்டு உறுதியாக சொல்ல முடியாத, அநேகமாக உலகம் தோன்றிய நாள் முதலாக இருக்கக்கூடிய ஒரு தர்மம். இன்றைக்கும் அது மனித சமுதாயத்தை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தர்மம். இனி வரக்கூடிய காலத்திலும் இந்த தர்மம் நிலைத்து நின்று மனித சமுதாயத்தை பண்பாட்டின் அடித்தளத்தில் நின்று வழிநடத்தி மேம்படுத்தும் என்பதால் இதை நாம் சனாதன தர்மம் என்று சொல்கிறோம். இன்றைக்கு சனாதனம் என்கிற வார்த்தைக்கு அறிவு போதாமையிலே பலரும் பல கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தாலும் கூட சனாதனம் என்ற வார்த்தையின் பொருள் இதுதான். அதாவது உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இனி வரக்கூடிய காலத்திற்கும் தேவையான தர்மத்தை போதித்து வழிநடத்தக்கூடிய தர்மம். இந்த தர்மத்தை அநேகமாக நமக்கு ஒரு குருவாக இருந்து வழிநடத்தியது யார் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட மனிதரை அல்லது ஒரு குறிப்பிட்ட நபரை நாம் சொல்லிவிட முடியாது. காரணம், ஹிந்து தர்மம் கடல் போன்றது. வேதங்கள் இதன் அடிப்படை தத்துவங்கள். இந்த வேதங்களை எழுதியது யார் என்று சொன்னால் அதற்கு விடை கிடையாது. ரிஷிகள் தன்னுடைய தவத்திலே தனக்கு இறை அனுபூதியினாலே கிடைத்த மந்திரங்களை உபதேசித்தார்கள் உலக சமுதாயத்திற்கு. அப்படி மந்திரங்களெல்லாம் தொகுத்தெடுத்து இறை அருளாலே தனக்கு கிடைத்ததையெல்லாம் ரிஷிகள் சொன்னதையெல்லாம் மக்கள் படித்துக் கொண்டிருந்த போது அது சிதைந்து விடாமல் இருப்பதற்காக அதையெல்லாம் கட்டி வைத்து ஒருங்கிணைத்து தொகுத்து கொடுத்தவர் வியாச பகவான். வியாசங்கள் என்றால் கட்டி உரைத்தல் என்று பொருள். அப்படி நமக்கு நம்முடைய ஹிந்து தர்மம் என்ன சொல்கிறது, மனிதனாக பிறந்தவன் உயிரோடு இருக்கிற வரை அதையும் தாண்டின காலத்திற்கும் என்னவெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்பதாகப்பட்ட ஞானத்தை ஒரு ஹிந்து என்கிற கண்ணோட்டத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஞானத்தை நமக்கு வழிகாட்டியவர், அநேகமாக இதையெல்லாம் தொகுத்து கொடுத்தவராக நாம் ஒருவரை குறிப்பிட முடியும் என்று சொன்னால் அது வியாச பகவான்.
அவர் சொன்ன வேதங்களினுடைய சாரங்களையோ அல்லது அதன் ஒரு தத்துவத்தையோ மட்டும்தான் எடுத்துக்கொண்டு பிற்பாடு வந்த ஆச்சாரியர்கள் பலரும் தன்னுடைய கொள்கைகளை வகுத்து தன்னுடைய சிஷ்யர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள். ஆகவே வியாச பகவான் பிறந்த தினத்தை, வியாச ஜெயந்தியை guru purnima என்று அழைப்பது மிகவும் பொருத்தமானது. இந்த நாளிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன என்றால், என்றைக்கு ஒரு குரு தன்னுடைய பரிபூர்ணமான ஞானத்தை ஒரு சீடனுக்கு வழங்கிட வேண்டும் என்று முடிவு செய்து அதை தருகிறாரோ அன்றைக்கே அந்த சீடன் மூலமாக சமுதாயத்திற்கு, இந்த உலகிற்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு மனிதன் பிறக்கிறான் என்று பொருளாகிறது. அதாவது நமக்கெல்லாம் தெரியும், விஸ்வாமித்திரர் என்கிற குரு அவருடைய வழிகாட்டுதலில் ராமபிரான் உருவானான். பாரத தேசத்திலே மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி காட்டிய சாணக்கியர் சந்திரகுப்தரை உருவாக்கி காட்டினார். அதே போல ஹிந்து ஸ்வராஜ்யத்தை உருவாக்குவதற்காக சமர்த்த ராமதாசர் சத்ரபதி சிவாஜியை தேர்ந்தெடுத்து உருவாக்கினார். எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ மனித சமுதாயத்திற்கு ஒரு ஞான வழிகாட்டுதலை, தன்னுடைய ஞானத்தின் சாரத்தை சீடர்கள் மூலமாக தந்து இந்த உலகத்திற்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். நாமெல்லாம் மிகவும் நன்றாக அறிந்த சுவாமி விவேகானந்தர் கூட ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்கிற மாபெரும் ஞானியினுடைய படைப்பு என்று நாம் முன்பே அறிந்திருக்கிறோம். இப்படி ஒரு குரு தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு நல்ல சீடனாக நாம் நம்மை தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்குவதற்காக இந்த குரு பூர்ணிமாவை நாம் வருடந்தோறும் நினைத்துக் கொள்கிறோம். அதற்கு தேவை என்ன என்று சொன்னால், வித்யா ததாதி வினயம் என்று சொல்வார்கள். அதாவது பணிவுதான் நல்ல கல்வியை தருகிறது. இந்த நல்ல நாளிலே நமது குருமார்களை யாரெல்லாம் நமக்கு வழிநடத்துகிறார்கள் என்று நாம் மனதிற்குள் கருதுகிறோமோ அவர்களையெல்லாம் நினைத்து நெஞ்சு உருகி வணங்கி பூஜித்து நாம் நம்மை இந்த சமுதாயத்திற்கு தேவைப்படக்கூடிய பணியை செய்வதற்கான ஒரு நல்ல கருவியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தகுதியை, ஞானத்தை அவரது திருவடிகளிலே விழுந்து வணங்கிட இந்த நாளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த guru purnima மூலமாக எப்படி நம்முடைய குருமார்கள் எந்த விதமான சுயநலம் என்கிற எண்ணம் இல்லாமல், எந்த விதமான பிரதிபலன்களையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய ஞானத்தை இறை ஆற்றலினாலே தன்னுடைய தவ வலிமையினாலே பெற்ற அனுபூதியை தன்னுடைய அடுத்து வரக்கூடிய சீடர்களுக்கு சிஷ்யர்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக இந்த உலகம் உய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ, அப்படிப்பட்ட சுயநலமற்ற சமுதாய நலத்துடன் கூடிய நல்ல ஒரு சிந்தனை நமக்கும் கிடைத்திட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த உயர்ந்த எண்ணத்தை பூர்த்தி செய்திட குருவினுடைய அருளையே நாம் வேண்டி வணங்கி நிற்பதற்காக இந்த நாளை நாம் வருடந்தோறும் கடைபிடிக்க வேண்டும்.